ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மகேஷ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ப்ரீவியஸ் வீடியோட கண்டினியூவேஷன் தான். அதாவது தமிழக மக்களவை தொகுதிகளில் 39 தொகுதிகள்ல இருந்து யாரெல்லாம் போட்டி போடுறாங்கன்ற வீடியோ சீரியஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்ததான் நாம பார்க்க போற தொகுதி madhurai. madhurai வந்து 17 லட்சம் பிளஸ் ஓட்டர்ஸ் வச்சிருக்கிற ஒரு பர்டிகுலர் தொகுதி. இந்த தொகுதியில லாஸ்ட் டைம் வந்து 2019 66% ஓட் பண்ணியிருந்தாங்க. அவங்க கொஞ்சம் பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு, மக்களோட எதிர்பார்ப்பு. ஸோ இந்த இடத்துல சிபிஐஎம் சேர்ந்த எஸ் வெங்கடேசன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தாங்க. இவங்க 44% ஓட் ஷேர் அப்படிங்கறத வச்சிருந்தாங்க. அடுத்தபடியா admk 30% வச்சிருந்தாங்க. அடுத்தபடியா இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டை 8% வச்சிருந்தாங்க. MNM 8% வச்சிருந்தாங்க. அண்ட் then NTK 4% வச்சிருந்தாங்க. இந்த தொகுதி வந்து மிகப்பெரிய லெவல்ல பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது, ஓட் ஷேர் அப்படிங்கிறது பிரிக்கப்பட்டிருக்குங்கிறது இதை வச்சு பார்க்கும்போது தெரியுது. 2014 பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியும்னா admk வின் பண்ணியிருந்தாங்க 47% ஓட் ஷேர்ல. அடுத்தபடியா dmk இருந்தாங்க 26% ஓட் ஷேர்ல. இந்த தொகுதியில வந்து dmk அகைன் சிபிஐஎம் சேர்ந்த எஸ் வெங்கடேசனே நிறுத்திருக்காங்க. இவங்க 2019 வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ இதனால அவங்களுக்கான சப்போர்ட் அதிகமா இருக்குது, அவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு அடுத்தபடியா இருக்க ஏடிஎம்கேவோட கேண்டிடேட் வீக் கேண்டிடேட் நிறுத்திருக்காங்க. யார் admk சார்பா போட்டி வர்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பி சரவணன் அவர்கள். இவங்க வந்து பல கட்சிகள் மாறி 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 கட்சி மாறி கடைசியா வந்து இப்போ ஏடிஎம்கேல சீட் வாங்கி madhurai யில நிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால ஏடிஎம்கேக்கான சப்போர்ட் அங்க இருக்காது அப்படிங்கிறதுனாலையும் ஸோ madhurai வந்து கண்டிப்பா வந்து சிபிஐஎம் தான் வெற்றி பெறும். ஸோ இந்த பி சரவணன் அவர்கள் மதிமுகல ஃபர்ஸ்ட் இருந்து அவங்க சீட் தரலன்னு டிஎம்கேக்கு போனாங்க. dmk சீட் கொடுத்து தோத்துட்டாங்க அப்படிங்கிறதுனால அடுத்தபடியா சீட் தராதனால டிஎம்கேல இருந்து வெளியே வந்து bjpக்கு போய் சேர்ந்தாங்க. ஸோ bjpலயும் வந்து அவங்க வந்து bjpல உட்கட்சியிலேயே மிகப்பெரிய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. இவங்கள bjpல இணைச்சதில்ல. ஸோ அதுக்கப்புறம் இவர் bjpல இருக்கும்போது bjp தொண்டர்கள் வந்து பிடிஆர் மீது செருப்பு வீசின அந்த பிரச்சனையப்போ பிடிஆர் கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறதுக்காக டைரக்டாவே போய் அவரை மீட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் bjpயோட கொள்கைகள் நமக்கு செட் ஆகாது அப்படிங்கிறதுனால ஏடிஎம்கேல ஜம்ப் பண்ணாங்க. ஏடிஎம்கேல இப்ப சீட் கொடுத்துருக்காங்க, பட் வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமா இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததா bjp சார்பா ப்ரொஃபசர் ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் போட்டியிடுறாங்க. இவங்க ஆக்சுவலா விருதுநகர் தொகுதி அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே சமயத்துல விருதுநகர் இல்லைன்னா திருச்சி தொகுதி கிடைக்கும் அப்படின்னு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் bjpல இருக்க உட்கட்சியில் பூசல்னால அங்க அந்த ரெண்டு தொகுதியும் அவங்களுக்கு கிடைக்கல. அதே சமயத்துல வேற ஒரு பர்டிகுலர் ஊர்ல இருந்து வந்து ஒரு பர்டிகுலர் ஊர்ல இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திருச்சி சைட்ல வந்து bjp அவங்களுக்கு அப்போஸ் பண்ணதுனால ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க சொன்னாங்க. அந்த ஸ்டேட்மெண்டால அவங்க மிகப்பெரிய ஃபேமஸ் ஆனாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இவங்க மிகப்பெரிய லெவல்ல, அதாவது நபார்டு வங்கியில் ஒர்க் பண்றாங்க, சாஸ்திரால ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அட் the same time ப்ரொஃபஸரா இருக்கிறதுனால இவங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல படிச்சவங்களோட சப்போர்ட் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ இவங்க சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மண்ணுல நம்ம அரசியல் பண்ணோம்னா அந்த மண்ணின் மைந்தனா இருக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த மண்ணுக்கான மைந்தனா இருக்கணும், அந்த மண்ணுக்கான மைந்தன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது இவங்களுக்கு திருச்சி தொகுதி தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னப்போ ஆனா அவங்களுக்கு அவங்களோட ஓன் தொகுதியான madhuraiயே கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பா அவங்களுக்கு அவங்க சப்போர்ட்டிவா அவங்களுக்கு கொஞ்சம் ஓட்டுகள் பிரியும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவங்க வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இல்லைன்னாலும் அவங்க பர்டிகுலர் கணிசமான வாக்கு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பெறுவாங்க. அதே சமயத்துல என்டிகே சார்பில் சத்யதேவி அப்படிங்கிறவங்க போட்டியிடுறாங்க. இந்த 4 பேர்ல யாருக்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்த எஸ் வெங்கடேசன் அவர்கள் சிபிஐஎம்க்கு தான் வெற்றி வாய்ப்பு madhurai தொகுதியில அதிகம். அடுத்ததா இரண்டாவது இடத்துக்கு ஏடிஎம்கேக்கும் bjpக்கும் போட்டியா தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஏன்னா bjpயோட கேண்டிடேட் அந்த மாதிரியான ஸ்ட்ராங் கேண்டிடேட். அடுத்ததா நாம பார்க்க போற தொகுதி mailadudhurai தொகுதி. இந்த தொகுதியில 15 லட்சம் பிளஸ் மக்கள் இருக்காங்க. அங்க 74% 2019ல ஓட் பண்ணாங்க. ஸோ இந்த தொகுதியில 2019ல DMK வெற்றி பெற்றாங்க. ராமலிங்கம் அவர்கள் 54% ஓட்டு ஷேரோட வெற்றி பெற்றாங்க. ரெண்டாவது இடத்துல ADMK இருந்தாங்க, 31% வாக்குகள் பெற்றிருந்தாங்க. ஸோ அடுத்ததா வந்து 2014 பாத்தீங்கன்னா 2014ல ADMK தான் வின் பண்ணியிருந்தாங்க. 51% வாக்கு ஷேர் வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல ரெண்டாவது பிளேஸ்ல MNMK வந்து 25%, மூணாவது பிளேஸ்ல பாமக 14% வச்சிருந்தாங்க. பாமகவுக்கு ஒரு கன்சிடரபிள் ஓட் ஷேர் அப்படிங்கிறது இந்த பர்டிகுலர் தொகுதியில் இருக்கு அப்படிங்கிறதுனால bjp plus பாமகவுக்கு கணிசமான ஓட்டுகள் விழும் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். இந்த தொகுதியில இந்த முறை DMK போட்டி இல்லை, அதுக்கு பதில் காங்கிரஸ் போட்டியிடுறாங்க. காங்கிரஸ் சார்பா ஆர் சுதா அவர்கள் போட்டியிடுறாங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ADMK சார்பில் பி பாபு அவர்கள் போட்டியிடுறாங்க. இவங்க எல்லாமே நியூ ஃபேசஸ் அப்படிங்கிறதுனால காம்படிஷன் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அடுத்ததா பாமக சார்பில் மா க stalin அவர்கள் போட்டியிடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட காளியம்மாள் அவர்கள் போட்டியிடுறாங்க. இந்த காம்படிஷன் ஏடிஎம்கேக்கும் காங்கிரஸ் தான். இங்க எல்லாமே புதுமுகம் அப்படிங்கிறதுனால யாரு வெற்றி பெறுவாங்கன்றது கிளியரா சொல்ல முடியாது இந்த பர்டிகுலர் தொகுதியில. ஓகே, அடுத்ததான் நம்ம பார்க்க போற தொகுதி nagapattinam தொகுதி. இங்க வந்து 13 லட்சம் பிளஸ் மக்கள் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அதுல 77%, 77% லாஸ்ட் டைம் ஓட் பண்ணியிருந்தாங்க 2019ல. 2019ல வெற்றி பெற்றது யாருன்னு பாத்தீங்கன்னா சிபிஐ. அவங்க வந்து 52% வாக்குகள் ஷேரை பெற்று எம் செல்வராசு அவர்கள் வெற்றி பெற்றிருந்தாங்க. ADMK சேர்ந்தவங்க 31% வாக்கு ஷேர் பெற்றிருந்தாங்க 2019ல. ஸோ அதுவே 2014 போய் பார்க்கும்போது ADMK வெற்றி பெற்றிருந்தாங்க 46% வாக்குகள் பெற்று. அதே இடத்துல DMK வந்து 35%, சிபிஐ தனியா நின்னதுனால 9% பெற்றிருந்தாங்க. இப்ப சிபிஐ அண்ட் DMK கூட்டணியில இருக்கிறதுனால சிபிஐ சேர்ந்து வி செல்வராஜ் அவர்கள் போட்டியிடுறாங்க. இவங்க ஸ்ட்ராங் கேண்டிடேட். இவங்க ஆல்ரெடி 4 முறை வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம் இந்த பர்டிகுலர் தொகுதியில. சோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்கான DMK ஹோல்டு தான் இருக்கும். DMK சிபிஐ கண்டிப்பா வெற்றி பெறுவாங்க. சோ சிபிஐ சேர்ந்த வி செல்வராஜ் அவர்கள் தான் nagapattinamல வெற்றி பெறுவாங்கன்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. இந்த தொகுதியில இதுவரை நடந்த எலெக்ஷன்ல சிபிஐயும் DMK தான் மாறி மாறி வெற்றி பெற்றிருக்காங்க. ரெண்டே ரெண்டு முறை தான் ADMK வெற்றி பெற்றிருக்காங்க இத்தனை முறை நடந்த எலெக்ஷன்ஸ்லயும். ஸோ இப்போவும் வந்து சிபிஐ தான் வெற்றி பெறுவாங்க. இரண்டாவதா ADMK சார்பில் யார் போட்டிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா சுர்ஜித் சங்கர் அப்படிங்கிறவங்க போட்டிடுறாங்க. அடுத்ததா bjp சார்பா SGM Ramesh அவர்கள் போட்டிடுறாங்க. அதுக்கு அடுத்ததா NTK சார்பில் எம் கார்த்திகா போட்டிடுறாங்க.
ஸோ இவங்க 4 பேர் போட்டியிட்டாலும் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது சிபிஐக்கு தான் இருக்கிறதுனால வி செல்வராஜ் அவர்கள் இந்த தொகுதியை தட்டி தூக்கிடுவாங்க. அடுத்ததான் நாம பார்க்க போற தொகுதி Nammakkal தொகுதி. Nammakkal தொகுதியில 14 லட்சம் பிளஸ் மக்கள் இருக்காங்க. அதுல 80% லாஸ்ட் டைம் ஓட் பண்ணியிருந்தாங்க. 2019ல 80% ஓட் பண்ணதுல DMKக்கு 55% ஓட் ஷேரா பிரிஞ்சதுனால DMK வின் பண்ணாங்க 2019ல Nammakkal தொகுதியில. அதே இடத்துல வந்து ADMK 32% வாக் ஷேர் வச்சிருந்தாங்க 2019ல. ஸோ 2014 பார்க்கும்போது 2014ல ADMK ஜெயிச்சாங்க 54% ஓட் ஷேர் வச்சு. அதே இடத்துல DMK வந்து 25% ஓட் ஷேர் வச்சிருந்தாங்க. அடுத்ததா கொங்கு நாடு மக்கள் கட்சி தனியா போட்டிட்டு இருந்தாங்க, 14% பெற்றிருந்தாங்க. இப்ப DMK அண்ட் then Kongu நாடு மக்கள் தேசிய கட்சி கூட்டணி இருக்கிறதுனால அது ஒரு ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்ணாலும், ஸோ ADMKல இருந்து சில பேர் bjpக்கு தாவறதுனாலையும் bjpக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுனாலையும் ஸோ அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, DMKக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. DMK சார்பா போட்டியிடுறது யாருன்னு பாத்தீங்கன்னா கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியில இருந்து எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் போட்டியிடுறாங்க. இதுக்கு முன்னாடி அறிவிக்கப்பட்டிருந்த கேண்டிடேட் யாருன்னு பாத்தீங்கன்னா எஸ் சூரியமூர்த்தி அவர்கள். நாமக்கல்ல எஸ் சூரியமூர்த்தி அவர்கள் தான் DMK சின்னத்துல போட்டியிடுறதா சொல்லப்பட்டிருந்தது கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியிலிருந்து. பட் அங்க சிபிஐ அண்ட் then VCK இவங்கள்ட்ட எல்லாம் DMKல இருந்து வந்த எதிர்ப்பின் காரணமாக, ஏன்னா ஜாதிய ரீதியான பேச்சு அப்படிங்கறது அவங்க பேசியிருந்த வீடியோ வைரல் ஆனதுனால இந்த CPI and VCK and then other DMK candidates அதிருப்தியை தெரிவிச்சதுனால கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியிலிருந்து அவரை நீக்கிட்டு எஸ் சூரியமூர்த்தியை நீக்கிட்டு மாதேஸ்வரனை நியமிச்சிருக்காங்க. சோ இந்த இடத்துல VCK CPI அவங்க எல்லாம் வந்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு கொஞ்சம் எதிர்ப்பு இருக்கிறதுனால ஆப்வியஸா ADMK சேர்ந்து தமிழ்மணிக்கு சப்போர்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த தொகுதி மக்கள் பேசிட்டு இருக்காங்க. பட் எனிவே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி வந்து லாஸ்ட் டைம் DMK கூட கூட்டணி வச்சப்போ வெற்றி தான் பெற்றிருக்காங்க. ஸோ அதனால இந்த முறையும் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது எதிர்பார்ப்பா இருக்கு. பட் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் காம்படிஷன் தான் இருக்கும். ஸோ கன்ஃபார்மா இவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது சொல்ல முடியாது அப்படின்னு தான் சொல்றாங்க. அதாவது DMK வெற்றி பெறும்னு சொல்ல முடியாது, இந்த இடத்துல ADMK கூட வெற்றி பெறலாம் அப்படிங்கறத சொல்றாங்க. ஸோ அடுத்தபடியா BJP சார்பில் யார் போட்டிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா KP Ramalingam. இவங்களும் மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான கேண்டிடேட். இவங்க எம்எல்ஏவா இருந்திருக்காங்க 2 முறை ADMK சார்பில் இருந்து. அதுக்கப்புறம் வந்து DMK சார்பில் எம்பியா ஒரு முறை இருந்திருக்காங்க. இப்போ Nammakkal karur எல்லாம் bjpயோட ஆதிக்கம் அதிகமாகிட்டு இருக்கிறதுனால இவங்க ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் தான் அங்க போட்டிருக்காங்க. ஸோ அப்வியஸா அவங்களோட ஓட் பிரிப்பு அப்படிங்கிறதும் நடக்கும். அடுத்ததா NTK சார்பில் வந்து கனிமொழி அவர்கள் போட்டியிடுறாங்க. இந்த 4 பேர்ல காம்படிஷன் யாருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா DMKவும் ADMKக்கும் இருக்கும். ADMKக்கு அப்பர் ஹேண்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியிலிருந்து அங்க பர்சனை நிறுத்தி இருக்கிறதுனால.